வணக்கம். இன்னைக்கு வீடியோல ஒரு தீப வழிபாட்டுனால லக்ஷ்மி குபேர யோகத்தை நம்ம வீட்டுல முழுமையாக நிரப்ப முடியுமா, லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக வைக்க முடியுமா அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். பொதுவாக நம்மளுடைய முன்னோர்கள் தீப வழிபாட்டை பெரிய அளவுல செஞ்சிருக்காங்க. அந்த தீப வழிபாட்டு பத்தி நமக்கு நிறைய இப்ப தெரியாததுனால ஏதோ விளக்கு போட சொன்னாங்க, கோவில்ல போய் போடுறோம், அல்லது வீட்டு வாசல்ல ஏத்தி வைக்கிறோம், பூஜை அறையில ஏத்துறோம். ஆனா நம்மளோட முன்னோர்கள் தீப வழிபாட்டுக்கு பெரிய அளவிலான முக்கியத்துவத்தை கொடுத்திருக்காங்க. இந்த தீப வழிபாடு எவ்வளவு முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஆலயத்துல போய் நம்ம தரிசனம் பண்ணும் பொழுது அங்கே காமிக்கக்கூடிய அந்த தீபாராதனை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன அலங்காரம் பண்ணி என்ன அபிஷேகம் செஞ்சாலும் அதுல தீபாராதனை காட்டுறதுதான் நமக்கு ஒரு மன நிறைவை தருது. குழந்தைங்க வந்து ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லைன்னா உடனே நம்ம என்ன செய்வோம்னா சூடத்தை எடுத்து தட்டுல கொளுத்தி திருஷ்டி சுத்தி போடுவோம். அப்ப அந்த தீப ஒளி அப்படிங்கிறது ஒருத்தரோட மனதை ரொம்ப இலகுவாக மாத்தும், ஒரு மனதை ரம்மியமாக மாத்தும், அவங்க மன குழப்பத்தையும் மன இறுக்கத்தையும் மன வேதனையை நீக்கும். அதனாலதான் நமக்கு பெரிய அளவிலான தீப வழிபாட்டை நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. ஆனா அந்த தீப வழிபாட்டுல பயன்படுத்தக்கூடிய எண்ணெய், திரி, இந்த சாஸ்திரங்கள் எல்லாம் அதுல நிறைய புதைந்திருக்கு. நிறைய காலப்போக்குல நமக்கு சொல்லாததுனால தீப வழிபாட்டோட முக்கியத்துவம் நமக்கு தெரியல. இந்த வீடியோல ஒரு அருமையான தீப வழிபாட்டை பத்தி பார்க்க போறோம். இந்த தீபம் நீங்க வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களோட வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், குடும்பத்துல இருக்கிற சண்டை சச்சரவுகள் குறையும், உங்களோட மன குழப்பமும் மன வேதனையும் சரியாகும். உங்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கு, அந்த சிக்கல் அந்த பிரச்சனைக்கு நமக்கு தீர்வு தெரியல, இது எப்படி சரி பண்றதுன்னு தெரியல, அது குடும்பத்திலயா இருக்கலாம், பண பிரச்சனையா இருக்கலாம், தொழில் வியாபாரத்துல அல்லது நீங்க வேலை செய்யற இடத்துல எந்த சிக்கலா இருந்தாலும் இதை எப்படி சரி பண்றதுன்னு தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த தீபத்தை நம்பிக்கையோடு நீங்க வீட்டுல ஏற்றி வைத்தால் உறுதியாக உங்களுக்கான சிக்கல் தீரும். பணமே இல்லை, வீட்டுல அன்றாட செலவுக்கு கூட காசு இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமா இந்த விளக்கு ஏற்றிய பிறகு, இந்த தீப வழிபாட்டிற்கு பிறகு உறுதியாக உங்களோட வீட்டுல பெரிய அளவிலான பண புழக்கம் அதிகரிக்கும், பண வரவு உங்களுக்கு உயரும். இதற்கு பெயர் பஞ்ச தீப வழிபாடு. இந்த பஞ்ச தீபம்னா பெயர்லயே இருக்குது அஞ்சு தீபம். இந்த அஞ்சு தீபத்தை எப்படி ஏற்றணும், என்னைக்கு ஏற்றணும், எந்த முறைப்படி இதை செய்யும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும், லக்ஷ்மி குபேர யோகம் வீட்டில் நிறைந்திருக்குங்கிறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா பல ஆன்மீக தகவல்களும் ஜோதிட சார்ந்த கேள்வி பதில்களும் ராசி பலன்களும் சில கோவில்களோட பூஜைகளை பற்றியும் நம்ம அடிக்கடி வீடியோக்கள் போடுவோம். அந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரணும், நோட்டிபிகேஷன்ல காமிக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஃபேஸ்புக்ல, ஃபேஸ்புக் குரூப்ல, வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் குரூப்ல, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயும் நீங்க ஷேர் பண்ண முடியும். இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுல உங்களுக்கு முதல்ல கிடைக்க போறது லக்ஷ்மி குபேர யோகம். அப்ப ஒருத்தருடைய இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைச்சிட்டாலே அவர்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் குறைவில்லாமல் கிடைக்குங்கிறது ஐதீகம். அப்ப உறுதியா இந்த தீப வழிபாட்டின் வழியா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள், கண் திருஷ்டி, பில்லி சூன்யம் போன்ற எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு முழுவதுமாக நீங்கிடும். இந்த தீப வழிபாட்டுக்கு பெயர் நம்ம சொன்னோம் பஞ்ச தீப வழிபாடு. அப்ப இந்த தீப வழிபாட்டின் வழியாக லக்ஷ்மி குபேர யோகம் முழுமையாக கிடைக்கணும், அப்ப லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னா அப்ப நீங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் மகாலட்சுமியை மனதார நினைத்து ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. அரைகுறையாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு செய்யும் பொழுது அந்த பலன் உங்களுக்கு முழுவதும் கிடைக்காது. அப்ப முழுமையாக இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்க்கும் பொழுது எல்லா தகவல்களும் சரியாக உங்களுக்கு தெரியும். இந்த வழிபாட்டை நூறு சதவிகிதம் வெற்றி தரும் விதத்துல நீங்க செய்ய முடியும். இந்த பஞ்ச தீப வழிபாட்டுல ஐந்து விளக்குகள் நமக்கு வேணும். அடுத்தது ஐந்து விதமான எண்ணெய்கள் வேணும். இந்த அஞ்சு விதமான எண்ணெய் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இலுப்ப எண்ணெய், இன்னொன்னு நல்லெண்ணெய், இன்னொன்னு புங்க எண்ணெய், நாலாவது நெய், அஞ்சாவது விளக்கெண்ணெய் அல்லது வேப்ப எண்ணெய். இந்த விளக்கெண்ணையும் வேப்பெண்ணையும் எந்தெந்த விஷயத்துக்கு தீபம் ஏற்றும் போது நம்ம இதை பயன்படுத்தணுங்கிறத நான் வீடியோல அடுத்தது உங்களுக்கு சொல்றேன். இந்த அஞ்சு தீபம் ஏற்றும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக பஞ்சபூதங்களின் ஆசீர்வாதமும் பஞ்சபூதங்களின் சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்க வீட்டுக்குள்ள பஞ்சபூதங்களின் சக்தி ஒருங்கிணைக்கப்படும். அப்ப பஞ்சபூதங்களை யார் அடக்கி அதை கையால பழகுகிறார்களோ, அதை தன்வசப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல் இயற்கையாகவே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு பழமையான சித்தர்களும் யோகிகளும் கடைபிடித்த ஒரு தீப வழிபாட்டு முறை. பஞ்சபூதங்கள் யார் ஒருவருக்கு வசமாகிறதோ அவர்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் முன்னோர்கள் சொன்னது. நம்ம இப்பவும் நிறைய பேர் அதை நோக்கி தான் பயணம் செய்யறோம் வாழ்க்கையில். ஆன்மீக தேடலையே ரொம்ப முக்கியமானது பஞ்சபூதங்களின் சக்தியையும் பஞ்சபூதங்களின் ஆசீர்வாதத்தையும் பெறுவது. அதே போல ஒரு மனிதனுக்கு நான்கு திசையும் நமக்கு எல்லா விதத்திலும் அனுகிரகம் செய்யணும். நான்கு திசையுமே நமக்கு பயனுள்ளதாக இருக்கணும். அப்ப இந்த தீப வழிபாட்டில் நான்கு திசையின் ஆற்றலும் நான்கு திசையின் சக்திகளும் உங்களுக்கு ஒருங்கிணைக்கப்படும். அந்த ஒருங்கிணைக்கப்படுறதுனால வீட்டுல வாஸ்து குறைபாடு இருந்தாலும் இந்த தீப வழிபாடு கண்டிப்பாக நீக்கிறோம். நம்ம பெருசா பல கோடி செலவு பண்ணி வீடு கட்டிட்டோம். அதுக்கப்புறம் வாஸ்து நிபுணர்கள் வராங்க, பார்த்து இந்த ரூமை இடிக்கணும், அதை ஆல்டர் பண்ணணும், முன்னாடி பெருசா ஒரு காம்பவுண்ட் வால் எழுப்பணும், இப்படி பல ஆல்ட்ரேஷனை சொல்லுவாங்க. ஆனா இந்த ஆல்ட்ரேஷன் எல்லாம் செய்யும் பொழுது வீடு பெரிய அளவுல டேமேஜ் ஆயிடும், மீண்டும் நம்ம நிறைய செலவு பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு கவலை இருக்கும். அதனாலேயே நிறைய பேர் வாஸ்து பாக்குறதையே தவிர்த்துக்கிறீங்க. ஆனா இந்த தீப வழிபாட்டின் பொழுது உங்களுக்கான வாஸ்து குறைபாடுகளும் நீங்கும். நீங்க வீட்டை எந்த விதத்திலையும் இடிக்கவோ மாற்றி அமைக்கவோ வேண்டாம். உங்களுக்கு வாஸ்து குறைபாடு ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். காரணம், நான்கு திசையின் சக்தியும் உங்களுக்கு ஒருங்கிணைக்கப்படுது. அது எல்லாத்தையும் கலெக்டிவா ஒரே இடத்துல ஒருங்கிணைத்து அந்த சக்தியை உங்க வீடு முழுவதும் பரவ செய்யும் ஒரு தீப வழிபாட்டு முறை. இழுப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல், எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே நீங்கிடும். நம்ம எப்பவுமே தனிமையில் இருக்கிற மாதிரி சிலருக்கு உணர்வு இருக்கும், வீட்டிலேயே ஒரு கவலையா இருக்க மாதிரி, அந்த மாதிரியான எதிர்மறை ஆற்றலையும் எதிர்மறை எண்ணத்தையும் நீக்கக்கூடியது இழுப்ப எண்ணெய். புங்க எண்ணெய் என்பது ஒரு அருமையான சக்தியையும் அருமையான ஆற்றலையும் ஒரே இடத்தில் தங்க வைக்கும். அப்ப லக்ஷ்மி குபேர யோகத்தை உங்களோட வீட்டுல தங்க வைப்பது இந்த புங்க எண்ணெய் வந்து பெரிய அளவுல அதுல சப்போர்ட் பண்ணும். அடுத்தது நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் என்பது உங்களோட போன ஜென்ம கர்மாவையும் உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த பாவங்களை நமக்கு குறைப்பதற்கு இந்த நல்லெண்ணெய் தீபம் பெரிய அளவில் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். குலதெய்வத்தின் அருளை பெற்று தருவதற்கும் இந்த நல்லெண்ணெய் தீபம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அடுத்தது நெய். நெய் என்பது லக்ஷ்மி கடாட்சத்தை உங்களுக்கு வீட்டுக்குள்ள வர வைப்பதற்கும் அதை வீடு முழுவதும் பரவ செய்வதற்கும் பயன்படுறது தான் இந்த நெய்யோட பயன்பாடு. அடுத்தது நம்ம பார்க்க போறது விளக்கெண்ணெய் அல்லது வேப்பெண்ணெயில ஏத்தணும்னு சொன்னோம். இந்த விளக்கெண்ணெய் என்பது நீங்க எந்த விஷயம் எல்லாம் வளரணுங்கிறதுக்காக தீபம் ஏற்றுறீங்களோ அப்ப விளக்கெண்ணெயை பயன்படுத்தணும். இப்ப உதாரணத்துக்கு செல்வ செழிப்பு நமக்கு கிடைக்கணும், நிறைய வண்டி வாகனங்கள் சேர்க்கை ஏற்படணும், ஆடை ஆபரணம் வேணும், சொத்து சேர்க்கை வேணும், வீடு கட்டணும், வீட்டை புனரமைக்கணும், அந்த மாதிரி வளர வேண்டிய விஷயங்கள், உயர வேண்டிய விஷயங்கள், பெருக வேண்டிய விஷயங்கள், இது எல்லாவற்றிற்கும் விளக்கெண்ணெயை பயன்படுத்தணும். வேப்பெண்ணெயை எதுக்கு பயன்படுத்தணும்? எது குறையணுமோ அதுக்கெல்லாம். எதிரிகளின் தொல்லை குறையணும், நமக்கு பகைவர்களோட தொந்தரவு குறையணும், தொழில் போட்டியாளர்கள் குறையணும், பில்லி சூன்யத்தாலோ கண் திருஷ்டியாலோ பாதிப்பு இருந்தா அது குறையணும், வாஸ்து குறைபாடு இருக்குன்னா அந்த வாஸ்து குறைபாடு குறையணும், நோய் தீரணும், நோய் குறையணும், குடும்பத்தில் இருக்கும் சண்டை சச்சரவுகள், சிக்கல், ஒற்றுமை இல்லாத நிலைமை, இது எல்லாமே நீங்கணும், வறுமை நீங்கணும், கடன் நீங்கணும், கஷ்டம் நீங்கணும். இதுக்கெல்லாம் வேப்பெண்ணெயை நீங்க பயன்படுத்தணும். இந்த தீபம் ஏற்றுவதுல கட்டாயமாக நான்கு அகல் விளக்கு உறுதியா வேணும். அஞ்சாவதாக இருக்கக்கூடிய விளக்கு வேணா நீங்க குத்து விளக்கையோ அல்லது அகல் விளக்கையோ பயன்படுத்தலாம். இதுல கண்டிப்பாக காமாட்சி விளக்கு அந்த நாலு விளக்குக்கு பதிலாக பயன்படுத்தவே கூடாது. நாலு விளக்குமே மண் விளக்காக இருப்பது கட்டாயம். இந்த நான்கு விளக்கையும் நான்கு திசையை குறிக்கிற மாதிரி நீங்க என்ன செய்யணும்னா, ஒரு விளக்கை தென்கிழக்கு மூலையில, இன்னொரு விளக்கை தென்மேற்கு மூலையில, வடகிழக்கு மூலையில ஒண்ணு, வடமேற்கு மூலையில ஒண்ணு. இது இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல காமிக்கிற மாதிரி இந்த நாலு மூலையிலையும் இந்த விளக்கை ஒரே இடத்துல வச்சு நீங்க ஏத்திடணும். இது வந்து உங்களோட பூஜை அறையில அல்லது சாமி படத்துக்கு முன்னாடி, அப்படி இல்லாதவர்கள் வீட்டு வாயிற்படிக்கு உள்ள இந்த நாலு மூலையை கணக்கு பண்ணி நீங்க ஏத்தணும். இந்த விளக்கு ஏத்துறதுக்கு முன்னாடி அந்த நாலு விளக்கு ஏத்துற இடத்துல மஞ்சள்ல நீங்க வந்து ஒரு வட்டமாக மஞ்சள் தடவிடணும். அதன் மேல இந்த நாலு விளக்கையும் வைத்து இதுல ஒரு விளக்குல வந்து இழுப்ப எண்ணெயும், ஒரு விளக்குல புங்க எண்ணெய், ஒண்ணுல வந்து நல்லெண்ணெய், இன்னொன்னுல விளக்கெண்ணெய் அல்லது வேப்பெண்ணெய் விட்டுடணும். நடுவுல நீங்க தீபம் ஏற்ற போற அந்த விளக்குல மட்டும்தான் நெய் விடணும். இதுல நாலு எண்ணெய்களும் எந்த இடத்துல வேணாலும் மாத்தி நீங்க பயன்படுத்தலாம். ஆனா நடுவுல ஏத்தக்கூடிய விளக்குல கண்டிப்பாக நெய் விடணும். அந்த நடுவுல ஏத்துற விளக்கு குத்து விளக்காக இருக்கலாம், காமாட்சி விளக்கா இருக்கலாம், அல்லது அகல் விளக்காக இருக்கலாம். எத்தனை முகம் கொண்ட விளக்காகவும் இருக்கலாம், ஒரு முகம் கொண்ட விளக்காகவும் இருக்கலாம். இந்த நாலு மூலையிலையும் ஏத்துற விளக்குல இருந்து நம்ம இப்ப ஸ்கிரீன்ல தெரியிற மாதிரி மஞ்சள்லயே இந்த மாதிரி ஒரு ஏரோ மார்க், இப்படி இப்படி ஒரு ஏரோ மார்க், இப்படி ஒரு ஏரோ மார்க், இப்படி ஒரு ஏரோ மார்க் போட்டு அந்த நடுவுல ஒரு வட்டம், நீங்க மஞ்சள்ல ஒரு வட்டம் தடவி அந்த வட்டத்துல நடுவுல நெய் விடுற விளக்க வச்சிடணும். இதுல அஞ்சு விளக்குகள்லயுமே நீங்க திரி வந்து எப்பொழுதும் போல பஞ்சு திரியை பயன்படுத்திக்கலாம். இந்த அஞ்சு விளக்குலையுமே பஞ்ச உலோகம்னு சொல்லி நீங்க வந்து கடையில கேட்டீங்கன்னா பூஜை ஸ்டோர்லயோ நகை கடையிலயோ கிடைக்கும். அந்த அஞ்சு உலோகங்களையும் வந்து ஒவ்வொன்னையும் ஒவ்வொரு விளக்குக்குள்ள இருக்கிற அந்த எண்ணெய்க்குள்ள போட்டுடணும். இப்ப தங்கம் அப்படின்னா அதை ஒரு விளக்குள்ள, வெள்ளி அது ஒரு விளக்குள்ள, ஈயம் ஒண்ணுல, துத்தநாகம் ஒண்ணுல, தாமிரம் ஒண்ணுல. சரி, இந்த பஞ்சலோகம் கிடைக்கலன்னா என்ன செய்யறது? அஞ்சு ரூபாய் காசை அஞ்சு காசை எடுத்துக்கோங்க. அஞ்சு ரூபாய் காயின்னு அஞ்சு எடுத்து அதை சுத்தமான தண்ணியில கழுவிட்டு, அல்லது கங்கா ஜலம் கிடைச்சா அதை வாங்கி அதுல கழுவிட்டு ஒரு மஞ்சள் துணியில அந்த காசை ஈரம் போற மாதிரி தொடச்சிட்டு அந்த காசை அஞ்சு விளக்குக்குள்ளேயும் அந்த எண்ணெய்க்குள்ள போட்டுட்டு நீங்க தீபம் ஏற்றலாம். இந்த தீபம் ஏற்றும் பொழுது நீங்க உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுதோ அதை சொல்லி இந்த தீபம் ஏற்றலாம். நாலு திசையில் இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்களும் ஈர்க்கப்பட்டு தன ஆகர்ஷணம் சொல்லக்கூடிய பண வரவும் லக்ஷ்மி கடாட்சமும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் நாலு திசையிலையும் இருந்து ஈர்க்கப்பட்டு நடுவுல இருக்கக்கூடிய நெய் தீபமான மகாலட்சுமிக்கு பிடித்த அந்த தீபத்தின் நடுவே அந்த ஆற்றல்கள் எல்லாமே அங்கே வரும். நெய் தீபம் என்பது ஒரு சக்தியை அப்படியே ஈஸியா ஸ்ப்ரெட் பண்ணிடும். அந்த சக்தியை நம்ம வீடு முழுவதும் பரவ செய்யும். நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்கும், பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். வீட்டிலேயே ஒரு வெளிச்சம் கிடைச்ச ஒரு உணர்வு இருக்கும். குடும்பத்துல யாருக்காவது குழப்பம் தெளிவில்லைன்னா அவங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காவே ஒரு சில வாரங்கள்லயே இந்த தெளிவை நீங்க அடைஞ்சிடலாம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மாற்றத்தை நம்பிக்கையோட செய்யற எல்லாருக்குமே இது தரும். நிறைய பேருக்கு இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு இதை நடைமுறையில நான் தனிப்பட்ட முறையில பரிகாரமாக சொல்லி நிறைய பேரோட வாஸ்து கம்ப்ளைண்ட் சரியாயிருக்கு. நிறைய நபர்களோட பண வரவு அதிகரிச்சிருக்கு. அவங்க வீட்டில் இருந்த சண்டை சச்சரவு, கணவன் மனைவியோட இருந்த கருத்து வேறுபாடு, ஒற்றுமை இல்லாத நிலைமை, பிரிந்த நபர்கள் கூட உங்களை தேடி வந்து சேரக்கூடிய அந்த உன்னதத்தை இந்த தீப வழிபாடு உங்களுக்கு உறுதியாக அமைத்து தரும். இந்த வழிபாடு என்னைக்கு செய்யணும்னா ஒண்ணு செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமையில செய்யலாம். காலையில செய்யணும்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த தீபம் ஏற்றி வச்சிடணும், அல்லது மாலையில சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நீங்க இந்த விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். இதை வீட்டு வாசப்படியில ஏத்தணும்னா நிலைவாசல்னு சொல்லக்கூடிய உங்களோட வீட்டு வாசக்காலுக்கு உள்ள ஏத்தலாம், அல்லது பூஜை அறை இருந்தா பூஜை அறை வாசப்படியில அல்லது பூஜை அறைக்குள்ள நீங்க ஏற்றி வைக்கலாம். நிறைய நேரங்கள்ல நம்ம போய் ஆலயங்கள்ல போடக்கூடிய தீபம் நமக்கு நிறைய வெற்றியையும் கடவுளின் பரிபூரண ஆசீர்வாதத்தையும் தருவதற்கு காரணமே பஞ்சபூத வழிபாட்டுல முக்கியமா இருக்கக்கூடியது தீப வழிபாடு. இந்த பஞ்சபூத தீபம் ஏற்றுவதனால் பஞ்சபூதங்களும் உங்களுக்கு வசமாகும். அதே மாதிரி பஞ்சலோகத்தின் சக்தியும் நமக்கு கிடைக்கும். அப்ப ஐம்பொன்னின் சக்தி நமக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக போன ஜென்ம கர்மா, இந்த ஜென்மத்தில் தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த பாவங்கள் நீக்கப்படும். குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வம் நம் இல்லத்தில் குடியிருக்கும். லக்ஷ்மியும் குபேரனும் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கும் ஒரு அற்புதமான முன்னோர்களும் சித்தர்களும் யோகிகளும் ரகசியமாக சொன்ன பஞ்சதீப வழிபாட்டை நம்ம இன்னைக்கு எல்லோருக்குமே சொல்லிட்டோம். நீங்க எல்லாருமே இதை செய்யலாம். இப்ப பெண்கள் தான் இதை செய்யணுமானா வீட்டில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இதை செய்யலாம். இதை தொடர்ந்து பனிரெண்டு வாரங்கள் தவறாமல் செய்யக்கூடியவர்களோட வாழ்க்கையில பெரிய அளவிலான மாற்றம் கிடைச்சிருக்கு. இது லட்சக்கணக்கில் செலவு பண்ணக்கூடியதோ ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணக்கூடிய ஒரு பரிகாரமோ கிடையாது. இந்த எளிய வழிபாட்டு முறையை செய்து பஞ்சபூதங்களின் சக்தியையும் பஞ்ச உலோகங்களின் ஆற்றலையும் நான்கு திசையின் அனுகிரகத்தையும் அந்த காந்த சக்தியையும் ஒரே இடத்தில் ஒருங்கிணைத்து உங்கள் வீட்டை மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இல்லமாக மாற்றி நீங்கள் எல்லா விதத்திலும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பெறுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நீங்க பல நபர்களுக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் வழியாகவும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது நிறைய நபர்களுக்கு யூடியூப் தானாகவே போய் காமிக்கும். கமெண்ட்ல யாராவது ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடாமல் இருந்தால் லக்ஷ்மி கடாட்சம் கிடைப்பதற்கான அறிகுறியாக இப்பொழுதே நீங்கள் ஜெய் மகாலட்சுமி என்று பதிவிட்டு விட்டு நீங்கள் இந்த தீபம் போடுவதற்கான வழிமுறைகளை தொடங்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் குறையில்லாமல் கிடைத்து லக்ஷ்மி குபேர யோகம் உங்கள் இல்லத்தில் நிச்சயமாக நிரந்தரமாக தங்கட்டும். உங்கள் எல்லோரின் கஷ்டமும் கவலையும் துன்பமும் துயரமும் இந்த நொடிப்பொழுதே நீங்கட்டும் என்று தாய் மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.